நம்மளுக்காக அயராது உழைக்கணும் அப்படின்னு தான் நாங்களும் எதிர்பார்க்குறோம். ஆனால் அவர் அவர் குடும்பத்துக்காக உழைக்கிறார். 1000 ரூபாய் இந்த பக்கம் கொடுத்துட்டு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட 5000 ரூபாய் டாஸ்மார்க் மூலமாக வருமானம் வாங்கிறாங்க. மக்களை வந்து இன்றைக்கும் சோத்துக்கு பஞ்சப்பாட்டு பாடக்கூடிய மக்களாக தானே வச்சுருக்காங்க. உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்கன்னு கோஷம் போடுற கால் வேணும். லஞ்ச லாவண்யத்தில் நம்பர் 1 முதல்வர், மக்கள் பாதுகாப்பு இன்மையில் நம்பர் 1 முதல்வர், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலத்தில் நம்பர் 1 முதல்வர். மருமகன் சபரீசன் அவர்களும் மகன் உதயநிதி அவர்களும் தான் காரணம். இவங்களே 35% கமிஷன் கேட்குறாங்க.
யாராலுமே மறுக்க முடியாது சார். அவ்வளோ நலத்திட்டங்கள் பண்ணியிருக்காரு சார்.
கண்டிப்பாக யாராலும் மறுக்க முடியாதுங்க.
டெவலப் ஆயிருக்கு சார் அவரோட பீரியட்ல.
அவர் தமிழ்நாட்டுக்கு செய்த துரோகத்தை யாராலும் மறுக்க முடியாது. நாங்கள் 4000 கோடி செலவு பண்ணியிருக்கோம். என்ன பண்ணீங்க 4000 கோடியை?
செலவு பண்ணியிருக்காங்க சார்.
4000 செலவு பண்ணாங்க, யாருக்கு பண்ணாங்கன்னு வேணும்ல. மக்களுக்கு பண்ணியிருந்தா தண்ணி நின்றுருக்காதுல்ல. இன்றைக்கும் கோபாலபுரத்து வீடு வந்து நல்லபடியாக தான் இருக்குது.
சார் எல்லாருமே அப்பான்னு கூப்பிடுறாங்க சார்.
யார் கூப்பிட்டான்னு கேட்குறேன், யார் கூப்பிட்டான்னு கேட்குறேன். ஏன் அவருக்கு வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பெண்ணு கூப்பிட்டுது, பாலியல் வன்புணர்வு பண்ணும்போது அப்பான்னு கத்துச்சு, அப்போ ஏன் கேட்கலன்னு கேட்குறேன் நான். தமிழ்நாட்டுடைய மக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, எனக்கு வருமானம் வரணும்னு முடிவு பண்ணுறேன்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாரு அப்படின்னா பாஜகவுடைய ஐடி விங்கின் மாநில செயலாளர் திரு விபின் பாஸ்கர் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேங்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நம்மளுடைய முதல்வர் நம்ம நாட்டுக்காக அயராது உழைச்சிட்டு இருக்காரு. அந்த வகையில இப்போ germany கூட போயிருக்காரு. போயிட்டு முதலீடுகளை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருல்ல சார். அவரோட சுற்றுப்பயணத்தை எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி நம்மளுக்காக அயராது உழைக்கணும் அப்படின்னு தான் நாங்களும் எதிர்பார்க்குறோம். ஆனால் அவர் அவர் குடும்பத்துக்காக உழைக்கிறார், வேறு யாருக்காக உழைக்கிறார் சொல்லுங்கள்? இங்கே தமிழக மக்களெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்களா? பெண்கள் பாதுகாப்பு இருக்கா? எங்கேயாவது போதைப் பொருள் விற்காமல் இருக்கிறாங்களா? டாஸ்மார்க் கடைகள்லாம் வந்து இன்றைக்கி இழுத்து மூடிட்டாங்களா? அவங்க சொன்ன வாக்குறுதி மாதிரி அவங்க சொன்ன வாக்குறுதி எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டாங்களா? இங்கே தேனாரும் பாலாரும் ஓடுதா அப்படின்னா எதையாவது ஒன்று ஆமான்னு சொல்லுங்கள், இல்லை இல்லைன்னு சொல்லுங்கள். எதுவுமே கிடையாது.
என்ன சார், மகளிர் எல்லாம் நல்லா இருக்காங்க சார். 1000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க, அது போக இலவச பயணம் கொடுக்குறாங்க.
அதான் அவர் துரைமுருகன் அவர் பையன் சொல்கிற மாதிரி வந்து 1000 ரூபா வாங்குறீல, பேரன் வழியெல்லாம் போட்டு அழகாக இருக்கிறீல அப்படிங்கிற மாதிரி அப்படி தான் பேசுகிறாங்க, ஏளனப்படுத்துகிறாங்க. 1000 ரூபாய் எங்கேருந்து கொடுக்குறாங்க? 1000 ரூபாய் இந்த பக்கம் கொடுத்துட்டு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட 5000 ரூபாய் டாஸ்மார்க் மூலமாக வருமானம் வாங்கிடுறாங்க. அதாவது மக்களோட ரத்தத்தை உறிஞ்சி இந்த 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. யார் கேட்டால் அந்த 1000 ரூபாய்? பஸ்ஸில் ஏறினா ஓசி பஸ்ஸில் போகிறையில அப்படியே அழுங்காமல் குலுங்காமல் போறையில அப்படின்னு ஒரு அமைச்சர் இவர் பொன்முடி அவர்கள் பேசினார். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் பொதுமக்கள் அதாவது 1000 ரூபா பணத்தை கொடுத்துட்டு அந்த தாய்மார்களை வந்து கொச்சப்படுத்தி பேசுகிறாங்க, இழிவுபடுத்தி பேசுகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. இதுக்கு அந்த 1000 ரூபாய் வேணுமான்னு அதாவது 1000 ரூபாய் வாங்கணும் நீங்கள் சொல்கிறீங்களே, மகளிரெல்லாம் சந்தோஷம். அந்த 1000 ரூபாய்க்கு அந்த மகளிரெல்லாம் எப்படி பேசியிருக்காங்கன்னு கேளுங்க. ஸ்டாலின் எப்படி பேசியிருக்காங்க? உன்னை கேட்டவனா உங்கள்கிட்ட அந்த 1000 ரூபாய் நான் கேட்டேனா? கேட்டுட்டு இப்படியெல்லாம் இழி சொல்ல நாங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இருக்கான்னு கேட்குறாங்க. அப்போது மக்களை ஏமாத்துறதா இவங்களோட குறிக்கோள். 1000 ரூபாய் கணக்கு போட்டு பாருங்களேன், ஒரு நாளைக்கு எவ்வளோ பெரிய அமௌண்ட்டா. மக்களை வந்து இன்றைக்கும் சோத்துக்கு பஞ்சப்பாட்டு பாடக்கூடிய மக்களாக தானே வச்சுருக்காங்க. 70 வருஷமாக இவங்க ஆட்சியில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சுதந்திரம் அடைந்த காலத்துலேருந்து இவங்க ஆட்சியில் இருக்கிறாங்கன்னா, இவங்க ஆட்சியிலிருந்து இத்தனை வருஷத்துலேயும் இன்னும் சோத்துக்காக தானே இருக்கிறாங்க. நாங்கள் காலையில் சோறு போட்டுருவோம், ஸ்கூலில் சாப்பாடு போட்டுருவோம். இன்றைக்கி அந்த தூய்மை பணியாளர்களுக்கு காலையில் சோறு போடுறோம். சோறாக கேட்டாங்க அவங்க. அவங்க வேலை கேட்குறாங்க, அவங்களோட உரிமையை கேட்குறாங்க. உரிமையை தர மாட்டானுங்க. உனக்கு நான் சோறு போட்டு உன்னை அடிமை வச்சுக்கிறேன், எனக்கு கொடி பிடிக்கிற கால் வேணும், போஸ்ட் விட்ற கால் வேணும், உதயநிதி வாழ்க இன்பநிதி வாழ்கன்னு கோஷம் போடுற கால் வேணும். இதுக்கு தான் அவங்க மக்களை பயன்படுத்துகிறாங்க. மக்கள் இன்றைக்கி சந்தோஷமாக கிடையாது. இன்றைக்கி germany போகிறாரு, அப்புறம் அப்படியே உலக நாடுகள்லாம் சுற்றுப்பயணம் எதுக்காக போகிறாரு? இன்ப சுற்றுலா போகிறாரு. இது வரைக்கும் எங்கள் முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் சொன்ன மாதிரி வெள்ளை அறிக்கை கொடுங்க, தைரியமான ஆள் தானே நீங்கள், இந்தியாவிலேயே நம்பர் 1 முதல்வர் தானே, எதுலேன்னு வேணும்ல. டாஸ்மாக் கடையில் விற்கிறதுல நம்பர் 1 முதல்வர், லஞ்ச லாவண்யத்தில் நம்பர் 1 முதல்வர், மக்கள் பாதுகாப்பு இன்மையில் நம்பர் 1 முதல்வர், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலத்தில் நம்பர் 1 முதல்வர், தீவிரவாத செயல்கள் அதிகம் நடக்கக்கூடிய மாநிலங்களில் நம்பர் 1 முதல்வர், லஞ்ச லாவண்யம் இன்றைக்கி எங்கே போனாலும் புறையோடி கிடக்குது, அது நம்பர் 1 முதல்வர். இப்படி எல்லாத்துலேயும் நம்பர் 1 முதல்வர் இவர். ஒரு செல்ஃபி எடுத்துவார், அந்த இடத்த ஆட்டை போடுவார், அதில் நம்பர் 1 முதல்வர். பொய் சொல்கிறதுல நம்பர் 1 முதல்வர், ஸ்டிக்கர் ஒட்டுறதுல நம்பர் 1 முதல்வர்.
சார்
மக்களுக்கான திட்டங்களை என்ன திட்டங்களை கொண்டு வந்து இங்கே அப்படியே சிறப்பாக செயல்படுத்திட்டாங்க சொல்லுவோம்.
சார் இந்த 4.5 வருஷத்துல அவர் எவ்வளவோ நலத்திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு. அதனால எத்தனையோ லட்ச மக்கள்லாம் பயனடைஞ்சிருக்காங்க சார். பொட்டாம் பொதுவா இல்லைன்னு சொல்லிட முடியாதுல்ல
எத்தனை பேர்னு சொல்லுங்கள். எத்தனை லட்சம் மக்கள் பயனடைஞ்சாங்க, எத்தனை பேர் சொல்லுங்கள். அவர் சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. அவர் அப்படி தான் பேசுவார். மைக் எடுத்து நாங்கள் செய்த நன்மைகளை சொல்லவா அப்படிம்பாரு. எல்லாரும் ஐயா சொல்லுங்க ஐயா, ஐயா சொல்லுங்க ஐயா, குறிப்பிட்டுக்கிற சொல்லுங்க ஐயான்னு எல்லாம் பேனா எடுத்து ரெடியாக இருப்பானுங்க. சொன்னால் இன்றைக்கி ஒரு நாள் பத்தாதும்பாரு. சரி 4 நாள் ஆனாலும் பரவாயில்ல கேட்குறோம் சொல்லுங்க அப்படின்னா இந்த நூற்றாண்டே பத்தாதும்பாரு. அடுத்தது திமுக வந்து தமிழ்நாட்டுக்கு செய்த நன்மையை சொன்னால் இந்த நூற்றாண்டு பத்தாதும்பாரு அடுத்தது, சரிங்களா? ஆனால் ஒன்று கூட இது வரைக்கும் சொன்னதில்லை. இது நன்னா நாங்கள் இதை செஞ்சுருக்கிறோம், இதனால இந்த மக்கள் பயனடைஞ்சிருக்காங்கன்னு ஒரு திட்டமாக சொல்லியிருக்காரா? நீங்களும் இப்போ அப்படி தான் சொல்கிறீங்க. அவர் பல லட்சம் மக்கள் என்ன திட்டங்கள் சொல்லுங்கள்,
சார். ஏற்கனவே அவர் வெளிநாடு போனப்ப அங்கிருந்து முதலீடுகள்லாம் கொண்டு வந்து இந்தியால
எங்கே கொண்டு வந்து எங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுங்கள். எந்த கம்பெனி திறந்துருக்காங்க? வெளிநாட்டு போயிட்டு வந்தார், அவர் சொன்னார் 5000 கோடி கொண்டு வந்தால் 10,000 கோடி கொண்டு வந்தார். எந்த கம்பெனி அவர் போயிட்டு இதுக்கு முன்னாடி ஜப்பான் போயிட்டு வந்தார், ஜப்பான்லேருந்து எந்த கம்பெனி இங்கே வந்து முதலீடு பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
சார் இப்போ
அவரை அதை தான் கேட்குறோம், அவரை கேட்குறோம் நாங்கள் உங்கள் மூலமாக அவர் கேட்குறோம். அவர் இது வரைக்கும் ஏதாவது சொல்லியிருக்காரா? ஜப்பான் போனீங்க என்ன திட்டம் கொண்டு வந்தீங்க? லண்டன் போனீங்க என்ன திட்டம் கொண்டு வந்தீங்க? அமெரிக்கா போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தீங்க, அங்கே போய் உங்கள் அப்பா பாட்டெல்லாம் அங்கே கேட்டு வந்தீங்க, என்ன திட்டத்தை கொண்டு வந்தீங்க? இங்கே அங்கேருந்து சார் நான் இங்கே கொண்டு வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்துருக்கிறேன், அமெரிக்காலேருந்து ஒரு டெஸ்லா நிறுவனத்தை கொண்டு வந்து சென்னையில் இந்த இடத்துல நிரூபிக்கிறேன் சொல்லுங்கிறேன் நான்.
இப்போ அவர் எதுவுமே செய்யலை அப்படின்னா இப்ப தமிழ்நாடு தான் வந்து வேலைவாய்ப்பு, தொழில் வளர்ச்சி வேலைவாய்ப்புல 15% முன்னிலையில இருக்கு. அதாவது மகாராஷ்டிரா, குஜராத் எல்லாத்தையுமே பின்னுக்கு தள்ளி இன்னைக்கு தமிழ்நாடு தான் முன்னாடி இருக்கு சார். அதுக்கு அவரோட பங்கு இல்லாம ஆயிடுமா
அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மத்திய அரசாங்கம். மத்திய அரசாங்கம் கொண்டு வர திட்டங்களை வந்து நிறையா திட்டங்கள் இங்கே முன்னாடி வந்துருச்சு. ஆனால் இப்போ இன்றைக்கி வருதா அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி வரல. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கும் மத்திய அரசாங்கம் இங்கே நிறைய திட்டங்களை கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. ஆனால் இங்கே வரக்கு இல்லாமல் இங்கே 35% கமிஷன் கேட்குறாங்க. 1000 கோடி ரூபாய் கொண்டு வந்து ஒரு ஆள் இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னா 350 கோடி ரூபா இவங்களுக்கு நீங்கள் மினிமமாக கொடுக்கணும். 35% கமிஷன் கொடுத்தா தான் இங்கே தொழில் நிறுவனம் வரும். இதை நான் சொல்லலை, இவங்களுடைய அமைச்சர் PTR Palanivel சொல்கிறார். இங்கே வந்து தொழில் நிறுவனங்கள் வராத காரணமே மருமகன் சபரீசன் அவர்களும் மகன் உதயநிதி அவர்களும் தான் காரணம். இவங்களே 35% கமிஷன் கேட்குறாங்க, அவன் எப்படி வருவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் இங்கே வந்திருக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் இங்கேருந்து கிளம்ப தயாராகிட்டாங்க. சரிங்களா? இங்கே வரக்கூடிய ஏற்கனவே வந்த நிறுவனங்கள் எல்லாமே மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த திட்டங்கள். modi அவர்கள் உலக நாடுகள்லாம் போகிறாரு, அங்கேருந்து திட்டங்களை கொண்டு வர்றாரு, அதனால் இங்கே வந்தது. இன்றைக்கி ஐஃபோன் கம்பெனி இங்கே யார் மேனுஃபேக்சர் பண்ணுறா? modi அவர்கள் போய் சைன் பண்ண திட்டத்தில் தான் இங்கே ஐஃபோன் கம்பெனி வந்திருக்கு தமிழ்நாட்டுக்கு. இப்போ இவங்க போய் என்ன பண்ணாங்கன்னு கேட்குறேன். அமெரிக்கா போயிட்டு இவங்க சும்மா தானே வந்தாங்க. இந்த வடிவேலு ஒரு படத்தில் காமிக்கிற மாதிரி பேக்கெட்டில் என்ன வேணும், வெறும் பேக்கெட் எடுத்து விரிச்சு காமிப்பானே பேண்ட்டில் இருந்து, அந்த மாதிரிலாம் இருக்குது. இங்கே இவர் என்ன திட்டங்கள் கொண்டு வந்தார்? வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்குறோம், ஒரு நாங்கள் 3 வருஷமாக கேட்குறோம், போயிட்டு வந்தோடனே கேட்குறோம், கொடுக்கவே மாட்டேங்கிறார்ல.
சார்? இப்போ வெள்ளை அறிக்கை விட்டாலும் விடலைனாலும் அவரு தமிழ்நாட்டுக்கு செஞ்சது யாராலுமே மறுக்க முடியாது சார். அவ்வளோ நலத்திட்டங்கள் பண்ணியிருக்காரு சார்.
கண்டிப்பாக யாராலும் மறுக்க முடியாதுங்க.
டெவலப் ஆயிருக்கு சார் அவரோட பீரியட்ல
அவர் தமிழ்நாட்டுக்கு செய்த துரோகத்தை யாராலும் மறுக்க முடியாது. சரிங்களா? அவங்க அப்பா வேட்டி கட்டி நின்னார் வெள்ளம் வரும்போது, சென்னை வெள்ளம் வரும்போது. அதுக்கப்புறம் அவங்க இவர் வேட்டி கட்டி நின்னார். இப்போ அவர் மகன் வேட்டி கட்டி நிற்கிறார். இன்றைக்கி நம்ம உட்காந்துக்கிற வேளச்சேரியில் தண்ணி மிதக்குது, அவர் டூரிஸ்ட் கிளம்பிட்டார். ஒன்று டெல்லி போயிட்டார், இல்லை வந்து கொடைக்கானல் போனார், இல்லை ஃபாரின் போகிறார். மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும்போது அவர் இந்த தமிழ்நாட்டிலேயே இருக்கிறதில்ல. செய்த துரோகங்கள் வந்து அவ்வளோ துரோகங்கள், மக்களோட ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சி முதல் குடும்பத்துக்கு வருமானத்தை வர வைக்கிறாங்க. புரியுதுங்களா? பாட்டலுக்கு 10 ரூபா டாஸ்மார்க் கண்ணு முன்னாடி எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. அது கேட்டால் அப்படியா எனக்கு தெரியாதே அப்படிங்கிறார். அவர் மாதிரி துரோகம் செய்தவர்கள் திமுக முதல் குடும்பம் மாதிரி தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்தது யாருமே கிடையாது.
சார். ஆனா இந்த ஆண்டு மழைக்காலத்துக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை 400 கோடி செலவு பண்ணி எல்லாத்தையுமே சீரமைச்சிட்டு இருக்காங்க சார்.
ஏற்கனவே பண்ண 4000 கோடியில் தானே சென்னை மிதந்தது. இந்த 400 கோடியில் மட்டும் என்ன தாக்கி தாக்கி பிடிச்சிருவாங்கன்னு கேட்குறேன் நான். 4000 கோடி நக்கிட்டு போச்சுங்க. அதாவது அது பெரிய ஒரு ட்ரோலாகவே ஆச்சு. ஹேஷ்டாக்காக போட்டு நக்கிட்டு போன 4000 கோடின்னு போட்டு மேயர் பிரியா அவர்கள் பேசுனது அவ்வளோ சமூக வலைதளத்தில் அவ்வளோ வைரல் ஆச்சு. நாங்கள் 4000 கோடி செலவு பண்ணியிருக்கோம். என்ன பண்ணீங்க 4000 கோடியை?
செலவு பண்ணியிருக்காங்க சார்.
4000 செலவு பண்ணாங்க, யாருக்கு பண்ணாங்கன்னு வேணும்ல. மக்களுக்கு பண்ணியிருந்தா தண்ணி நின்றுருக்காதுல்ல. இன்றைக்கும் கோபாலபுரத்து வீடு வந்து நல்லபடியாக தான் இருக்குது. ஆனால் மக்களுக்காக அந்த பல ஏழை குழந்தைகளுக்காக கட்டப்பட்ட பள்ளிக்கூடங்கள் இன்றைக்கி இருக்கான்னு கேட்குறேன். 6 மாதம் 3 மாதம் கட்டுற பில்டிங் மேலேருந்து இடிஞ்சு விழுகுது. அதான் அந்த பசங்க மேலே விழுகுது.
அவ்வளோ தரம் கிட்ட பள்ளிக்கூடங்களாக இருக்குது. இன்றைக்கி 200 பள்ளிக்கூடத்துக்கு மேலே மூடியிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்?
சார், அதான் பள்ளிக்கல்வித்துறையே சொன்னாங்களே சார், அதாவது பிறப்பு விகிதம், குழந்தை பிறப்பு விகிதம் கம்மியாச்சு, அதனால மாணவர் சேர்க்கை கம்மியா இருக்குன்ட்டு. இதுக்கு அரசாங்கம் என்ன சார் பண்ணும்?
புதுசாக கண்டுபிடிப்பானுங்க, ஏதாவது புதுசாக கண்டுபிடிப்பானுங்க. இன்றைக்கி உங்கள் முன்னாள் தலைவர் வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்காரு, 62.2% மேலே வந்து மக்கள் வந்து ஏழை படிக்கக்கூடிய குழந்தைகள் பிரைவேட்டில் படிக்கிறாங்க. இன்றைக்கி கவர்மெண்ட்டில் 32.9% தான் படிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி 5% குறைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ஆல்மோஸ்ட் 38% இருந்து இன்றைக்கி இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் 5% குறைஞ்சிருக்கு. அப்போ
அதை நம்ம இப்படி எடுத்துக்கலாம்ல சார், எல்லாருமே பிரைவேட் ஸ்கூல்ல பணம் கட்டி படிக்கிற அளவுக்கு டெவலப் ஆயிருக்காங்கன்னா திமுக வந்து தான் காரணம் தானே
தரங்கிட்ட கல்வி கொடுத்தாங்காட்டி அதில் அவங்க போயிருக்காங்க. யாராவது நீங்கள் சொல்லுங்கள், யாராவது நல்ல ஒரு இலவச கல்வியில் வந்து தரமான கல்வி கொடுத்து சிபிஎஸ்சிக்கு ஈக்குவலான கல்வி கொடுத்து இந்த மக்கள் அங்கே போவாங்களா? தமிழக மக்கள் என்ன அப்பேற்பட்ட முட்டாளுகளா என்ன அப்படி நினச்சிக்கிட்டாங்களேன்னு அவங்க சொல்லுங்கள். கல்வி நான் படிக்கலை, ஆனால் என் பையனுக்கு தரமான கல்வி வேணும்னு ப்ரைவேட் போக வேண்டியது இருக்குது. அதுதான் இன்றைக்கி நடந்துட்டு இருக்குது. எல்லாருமே இங்கே ஆசிரியர்கள் கிடையாது. 50,000த்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் தமிழில் ஃபெயில் ஆயிருக்காங்க. அதனால் ப்ரைவேட் போக வேண்டியதாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி இவனுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சில்லறைக, சிறுவண்டுக, அப்புறம் வந்து கொத்தடிமைக எல்லாம் இன்றைக்கி தூக்கி பிடிக்குதுங்க. பார்த்தீங்களா, mk stalin அவர்கள் modi க்கு ஈக்குவலாக இன்றைக்கி இருக்கார் அப்படின்னு. ஏங்க, modi அவர்கள் எந்த இடத்துல திருடியிருக்காருன்னு கேட்குறேன். இவங்க ஏதாவது திருடாத இடம் இருக்கா சொல்லுங்கள்? modi அவர்கள் ஒரு ரூபா திருடியிருக்காரா? ஒரு ரூபா லஞ்சம் வாங்கியிருக்காரா? ஒருத்தரையாவது ஏமாற்றி ஏதாவது பதவிக்கு காசு வாங்கியிருக்காரா? ஆனால் இவங்க திருடாத இடம் இருக்கா? அதை லஞ்சம் வாங்காத துறை இருக்கா? ஆட்டை போடாத இடம் இருக்கா? அவருக்கு சொந்த வீடு கிடையாது. இவருக்கு எத்தனை இடத்துல சொத்து இருக்கு இவருக்கே தெரியாது. அம்மா இறந்த 2 மணி நேரத்தில் மக்கள் பணிக்காக வந்துட்டார். இவங்க அப்பா இறந்தோடனே இவர் இதில் அதாவது மெரினால இடம் பிடிக்கிறதுக்காக 2 நாள் நடப்பயணம் போனார். போய் இடத்துக்காக ஒவ்வொரு இடமா அலைஞ்சார். ஏன்னா மெரினால தான் புதைக்கணும்னு. அந்த அளவுக்கு நல்லவரா கருணாநிதி? மெரினால இடம் வேணுங்கிறதுக்கு சமாதி ஆக்கி வச்சிருக்காங்க அந்த இடத்த. அதாவது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு 11 மெடிக்கல் காலேஜ் கொடுத்துருக்காரு. இவங்க எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு கேட்குறேன். அத்தனை வருஷம் ஆட்சியில் இருந்தாங்கல்ல, பசை போன்ற அமைச்சர் பதவிகளாக வாங்கி வச்சுருந்தாங்களே, என்ன பிரயோஜனம் தமிழ்நாட்டுக்குன்னு கேட்குறேன். இவங்க திமுகவுடைய அமைச்சர்களும் திமுகவுடைய முதல் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் மெடிக்கல் காலேஜ் தமிழ்நாடு பூரா கட்டியிருக்காங்க. வேற என்ன பண்ணியிருக்காங்க? பிரைவேட் காலேஜஸ். அதனால தான் நீட் எதிர்த்துட்டு உட்காந்துருக்கிறாங்க. பாரத பிரதமர் ஏழை குழந்தைகள் படிக்கணும்னு 11 மெடிக்கல் காலேஜ் கொடுத்தார்.
சார்? இப்போ நீட்டை எதிர்க்கிறது அதுக்காக மட்டும் இல்லை சார். இப்போ பல மாணவர்கள் நீட்னால மனமுடைஞ்சு போறாங்க, மருத்துவர் ஆக முடியாத கனவு, அவங்களுடைய கனவு மருத்துவர் ஆகணுன்றது அது நிறைவேற மாட்டேங்குது அப்படின்றதுக்காக தான் சார்.
இல்லைங்க, இதுக்கு முன்னாடிங்க குறைஞ்சது 1 கோடி ரூபாய் கட்டினா தான் படிக்கவே முடியும் ப்ரைவேட்டில். இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி நீங்கள் அதாவது நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணால் நீங்கள் இலவசமாகவே படிக்க முடியும். அதாவது இவங்க வந்து கம்பேரிசன் பண்ணுறாங்களே, modi அவர்களோட mk stalin அவர்கள் கம்பேரிசன் பண்ணுறாங்களே, மடுவுக்கும் மலைக்கும் உள்ள வித்தியாசம். அவர் வந்து தன்னுடைய மக்களை, இந்திய மக்களை தன்னுடைய மக்களாக நினைக்கிறார், மகனாக நினைக்கிறாரு, மகளாக நினைக்கிறாரு, அம்மாவாக நினைக்கிறார். அதனால தான் இந்த மண்ணுக்காக ஏதாவது செய்யணும்னு அவர் ஒவ்வொரு நாளும் உழைச்சிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் இவர் தன்னுடைய 4 பேர்த்த, தன்னுடைய குடும்பத்தை தவிர வேற யாரையுமே இவர் நினைக்கல.
சார், அப்படி இருந்தா தமிழகத்துல இருக்கக்கூடிய அனைவரும் எப்படி அவர் அப்பான்னு கூப்பிடுவாங்க?
யார் கூப்பிட்டா, யார் கூப்பிட்டான்னு கேட்குறேன், யார் கூப்பிட்டான்னு கேட்குறேன்.
சார், எல்லாருமே அப்பான்னு கூப்பிடுறாங்க சார்.
ஏன் அவருக்கு வந்து அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பெண்ணு கூப்பிட்டுதே, பாலியல் வன்புணர்வு பண்ணும்போது அப்பான்னு கத்துச்சே, அப்போ ஏன் கேட்கலன்னு கேட்குறேன் நான். அஜித்குமார் அடிச்சு கொண்டாங்களே, அஜித்குமார் அந்த பையன் கத்துனானே அப்பா அப்படின்னு கத்துனானே, அது ஏன் கேட்கல இவருக்குன்னு கேட்குறேன். 65 பேர் கள்ளசாரத்தில் செத்தானே, அவன்லாம் அப்பான்னு கூப்பிட்டானே, ஏன் கேட்கலன்னு கேட்குறேன். அண்ணா நகரில் சின்ன பாலியல், அந்த சின்ன குழந்தை பாலியல் வன்புணர்வுக்கு ஆகும்போது அப்பான்னு கத்துச்சு, அப்பயே அவர் கேட்கலன்னு கேட்குறேன். தூய்மை பணியாளர்களாக ரிப்பன் பில்டிங்ல இருந்து அடிச்சு விரட்டினாங்கல்ல, அவங்க என்ன இவங்க சொத்தையா கேட்டாங்க? அவங்க அப்பா வீட்டு சொத்தையா கேட்டாங்க? அடிச்சு விரட்டி வண்டியில் ஏற்றுனாங்களே, அவங்களா அப்பா அப்பான்னு கத்துனாங்களே, அப்பயே அவர் கேட்கலன்னு கேட்குறேன் நான். அப்போ யாரை ஏமாத்த இந்த நாடகம்னு கேட்குறேன். தன்னுடைய மகனும் மருமகனுக்கு தவிர அவர் வேற யாருக்கு வேலை செய்கிறாருன்னு கேட்குறேன். அதுதான் அவருக்கு தமிழ்நாடே. அவருக்கு மகனுக்கும் அவருடைய மகளும் அவருடைய மருமகனும் அவருடைய மகனை தவிர அவர் உலகம் வேற எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு ஒரு நிகழ்ச்சி, இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருந்தா அவங்கள அப்பான்னு கத்தியிருந்தா இவர் இப்படி தான் வேடிக்கை பார்த்துருப்பாரா? யோசிச்சு பாருங்க. சும்மா நாடகம் போடக்கூடாது. நாடக கோஷ்டி, நாடகம் எப்போ பார்த்தாலும் நாடகம் தான். வேற என்ன பண்ணுறாங்க? டெய்லி ஒரு ஷூட்டிங் எடுப்பாங்க, அந்த ஷூட்டிங் எடுத்து அவர் ட்விட்டரில் போடுவார். வேற என்ன செஞ்சுருக்காருன்னு கேட்குறேன். தமிழ்நாட்டில் இன்றைக்கி எத்தனையோ பெண்கள் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறாங்க, பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் இவர் காப்பாற்றுறாரா? இன்னைக்கு கொலை நடக்காத இடம் இருக்கா? ஏழை குழந்தைகள் படிக்க முடியுதா? பள்ளிக்கூடம் இருக்கா? டீச்சர்ஸ் இருக்கிறாங்களா? 50,000 பேர் தமிழில் ஃபெயில் ஆகிக்கிறாங்க. அவங்களாம் யாருமே இவர் அப்பான்னு கூப்பிடலையா?
சார், எல்லாத்துக்கும் அவரையே குறை சொன்னா எப்படி சார்?
அவர் தாங்க நான் வந்தால் உங்களை காப்பாற்றுவேன், ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு சொன்னது அவர் தானே சொன்னார், நாங்களா சொன்னோம்? மொத்தத்தையும் முடிச்சு விட்டார்ல. தமிழ்நாட்டை இன்னைக்கு அதல பாதாளத்துக்கு கொண்டு போய் விட்டுருக்காருல. இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிக பாலியல் வன்புணர்வு நடக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றி வச்சிருக்காருல. இன்னைக்கு கொலை கொள்ளை செஞ்சவெல்லாம் பார்த்தீங்கன்னா டூர் வந்த மாதிரி வந்து வெட்டி வீசிட்டு போயிட்டே இருக்கிறான், ஜாலியாக போகிறான். அப்படி இருக்கு நிலைமை. இன்னைக்கு சென்னையினுடைய தலைநகரம் சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு நடக்கும்போது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து சென்னை வந்து எந்த நிலைமையில் இருந்தது? இன்னைக்கு திருநெல்வேலியில் பாருங்கள், 4 மணி பொழுது மணமாக கொலை நடக்குது. இவர் வந்தால் நான் எல்லாத்தையும் பண்ணிடுவேன் தானே சொன்னார். இப்படி பண்ணுறவர் இன்னைக்கு நான் தமிழ்நாட்டை நான் தான் காப்பாற்றுறேன்னு சொன்னவர் ஏன் பொறுப்பு டிஜிபி போடுறாரு? ஒரு டிஜிபி கூட கிடைக்கலையா? இங்கே ஒரு நல்ல ஆள் கிடைக்கலையா? ஏன் பொறுப்பை போடணும்? அப்போது எல்லா இடத்துலையும் இவங்க ஆளுகள் உட்கார வைக்கணும்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய மக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, எனக்கு வருமானம் வரணும்னு முடிவு பண்ணுறாங்க. அதனால தான் செந்தில் பாலாஜியிலிருந்து பொன்முடியிலிருந்து துரைமுருகன்லேருந்து எல்லாத்தையும் காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களாம் இவங்களுக்கு வருமானம் தரக்கூடிய ஆளுகளாகிறாங்க. யார் அந்த சாரை கண்டுபிடிச்சு சொன்னாரா?
சொல்லுங்க, யார் அந்த சாரு, யார் அந்த காரு, யார் அந்த திமுக காரு, அப்புறம் யார் அந்த தியாகி, இப்படி எல்லா வரிசையும் வந்ததில்ல. யார் அந்த அதிகாரி அஜித்குமார் வழக்கில் இதுவரைக்கும் ஏதாவது ஒரு ஆள் சொல்லியிருக்காங்களா? கவின் கொலை வழக்கில் கூட ஜாதி பிரச்சனை இல்லை, தமிழ்நாடு ஜாதி மத ஜாதி பிரச்சனையே இல்லாத மாநிலம், அமைதியான மாநிலம். அப்புறம் கவினுடைய கொலை நடந்தது, இதுக்கு ஏதாவது பதில் சொல்ல முடிஞ்சுதா? யாரை ஃபோன் பண்ணாலும் சாரிப்பா. அப்பாங்கிற இப்படி தான் சொல்லுவாரா? சாரி தான் சொல்லுவாரா?
பல மாநிலத்துல முதல்வர்கள் இந்த மாதிரி பிரச்சனைலாம் கண்டு கூட மாட்டேன்றாங்க சார். ஆனா நம்ம முதல்வர் சாரி கேட்கிறாரே சார்.
நான் என்ன கேட்குறேன், நீங்கள் என் வாயில் வேறு ஏதாவது வந்துடும். ஆனால் உண்மையாலுமே சொல்கிறேன், ஏன்னா அவ்வளோ கோவம். மற்ற மாநிலத்தில் என்ன இதுக்கு கம்பேர் பண்ணணும்னு கேட்குறேன் நான். நீங்கள் நான் ஓட்டு போட்ட மாநிலம் இது, உங்களை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சது எங்களை காப்பாற்றுறதுக்கு, எங்களை பார்த்துக்கிறதுக்கு, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நீங்கள் காப்பாற்றுவீங்க நம்பிக்கையில் போட்டிருக்காங்க அந்த மக்கள். நீங்களே வந்து எல்லாத்தோடைய ரத்தத்தையும் உறிஞ்சி குடிச்சிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா, புட்டுண்ணி மாதிரி ரத்தத்தை பூரா உறிஞ்சி குடிச்சிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்னு கேட்குறேன் நான். இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்தை பாரு, குஜராத்தை பாரு, எப்போ பார்த்தாலும் இவனுக்கு இப்படி தான் பண்ணுவானுங்க. இங்கே உட்காந்துட்டு bjp ஆளக்கூடிய மாநிலத்தெல்லாம் பாருமானுங்க. இன்றைக்கி bjp ஆளக்கூடிய மாநிலமெல்லாம் இன்றைக்கி இப்படி தான் 65 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டானுங்களா, இப்படி தான் ஜாதி சண்டை வந்ததா, இப்படி தான் பாலியல் வன்முணர்வு நடந்துட்டு இருக்குதா, இப்படி தான் இங்கே ஜாதி சண்டை நடந்துட்டு இருக்கிற மாதிரி அங்கே நடக்குதா, இங்கே தீவிரவாதி இருக்கிற மாதிரி அங்கே தீவிரவாதி இருக்கானுங்களா, இப்படி இங்கே லஞ்சம் வாங்குற மாதிரி அங்கெல்லாம் லஞ்சம் வாங்கிட்டு உட்காந்துருக்கிறானுங்களா? உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் ஒரு சின்ன பிரச்சனை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வீடு இருக்காது, பயம் இருக்குது. இங்கே 4 சிலுவண்டு பையனுக்கு கிரிக்கெட் விளையாண்டுக்கிற பையனுக்கு அதிகாரத்தில் உட்காந்துட்டு ஐஏஎஸ் அதிகாரிகளே மிரட்டிட்டு உட்காந்துக்கிறாங்க. அந்த நிலைமையில் இருக்குதுங்க. அங்கே அப்படி பண்ண முடியுமா? ஏன்னா உத்தரப்பிரதேச ஆள்றது bjp, ராஜஸ்தான் ஆள்றது bjp, மத்திய பிரதேச ஆள்றது bjp, மகாராஷ்டிரா ஆள்றது bjp. அங்கெல்லாம் ஏதாவது கலவரம் வருதா? விநாயகர் சிலைக்கு இங்கே வந்து பாதுகாப்பு போட்டு உட்காந்துருக்கீங்க. எதுக்கு உங்கள் பாதுகாப்புன்னு கேட்குறேன். போலீஸ் எதுக்குன்னு கேட்குறேன் நான். மகாராஷ்டிராவில் போலீஸ் உட்காந்துருக்குறாங்களா விநாயகர் சிலை முன்னாடி? உத்தரப்பிரதேசத்தில் விநாயகர் சிலை முன்னாடி போலீஸ்கார் உட்காந்துருக்காங்களா? உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன் நான். விநாயகர் சிலைக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க, அப்போ இங்கே பிரச்சனை இருக்குது தானே? பிரச்சனை இருக்கிறங்காட்டி தானே விநாயகர் சிலைக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க.
பிரச்சனை வந்துடக்கூடாதுன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா கூட இருக்கலாம்ல சார்.
அப்புறம் ஏன் வந்து நிறையா 65 பேர் செத்தான் கள்ளச்சாராயத்தில், கவின் ஏன் செத்தார், அப்புறம் இவர் அஜித்குமார் ஏன் செத்தாருன்னு எல்லாம் நிறையா கேள்வி வருதுல்ல. இதுக்கு மட்டும் ஏங்க விநாயகர் சிலை வச்சா ஜாதி கலவரம் வரும், மத கலவரம் வரும்னு எப்படி நம்புறீங்கன்னு கேட்குறேன். அப்போ பயம் இல்லை தானே? சமூக விரோதிகளுக்கு பயம் இல்லைன்னு தானே அர்த்தம். நீங்கள் பாதுகாப்பு ஒன்று கொண்டு போய் கொடுக்குறீங்கன்னா அப்போ அங்கே அந்த இடத்துல அச்சுறுத்தல் இருக்குன்னா இது எப்படி அமைதியான தமிழகமாக இருக்கும்னு கேட்குறேன் நான். ஒவ்வொரு விநாயகர் சிலை முன்னாடியும் ஒரு 4 போலீஸ் 2 போலீஸ் உட்கார வச்சுருக்கீங்களே, அப்போ இது அமைதியான தமிழகமான்னு கேட்குறேன் நான். விநாயகரை வச்சா பிரச்சனை வரும்னா இது அமைதியான தமிழகமா? அப்போ அந்த கலவரத்தை உண்டாக்கக்கூடிய இடத்துல இல்லை நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் கட்டுப்படுத்துகிற இடத்துல இல்லைல்ல. இவர் மொத்தத்துலேயும் ஃபெயிலியருங்க. தமிழ்நாடு முதல்வர் ஒட்டு மொத்தமாக ஃபெயிலியர், ஜீரோ.
பாரத பிரதமரோட கம்பேர் பண்ணுறதுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது இவருக்கு. அவர் வந்து அனுதினமும் மக்களுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கிறார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி ரோடு இன்ஃப்ரா எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு. இங்கே குண்டு குழி இல்லாத ரோடு இருக்கா? மக்களுக்காக ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலமாக வீடு வீடு தண்ணி கொடுக்குறார். இவர் வீட்டுக்கு வீடு சாராய வைக்கிறார். அவர் எல்லா குழந்தைகளும் படிங்கிறார். அதாவது மும்மொழி கொள்கை, அதாவது தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வந்து எல்லா மக்களும் படிக்கணும்னு ஆசைப்படுறார். இவங்க இங்கே நாங்கள் இருமொழி தான் கொண்டு வருவோம், நீங்கள் மூணாவது மொழி படிக்கணும்னா ஏன் ஸ்கூலில் வந்து படிக்கிறார்? சன்சைன் ஸ்கூலில் படி, சென்னை பப்ளிக் ஸ்கூலில் படி, அப்படி அப்படி அவருக்கு உண்டான ஸ்கூலில் பணத்தை கொடுத்தா 3 என்ன 4 இல்லை 5 மொழி கூட கற்றுக் கொடுக்குறார். அப்போ இந்த ஏழை மாணவனுக்கு கல்வி வந்து கிடைக்கிறதுக்கெல்லாம் பண்ணுறார். பணம் தான் இங்கே பிரதானம். அவர் வாழணும், அவர் குடும்பம் வாழணும், அதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. இப்போ கூட பாருங்கள், இவர் germany போயிட்டு வந்துட்டு என்ன முதலீடு கொண்டு வந்த அப்படின்னு கேட்டால் வடிவேல் காமிச்ச மாதிரி பேண்ட்லேருந்து அந்த பாக்கெட் எடுத்து காமிப்பார், ஒன்றும் இருக்காது.
எங்க கூட இணைந்து பல கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடையிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ராகு தசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. தட்டால் போட்டால் என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.